குழந்தையே, இன்று உன் வாழ்க்கை நின்று போனது போல உனக்கு தோன்றுகிறதா? எவ்வளவு உழைத்தாலும் பலன் இல்லை. யாரிடமும் சொல்ல முடியாத வலி. மனசுக்குள் தினமும் ஒரு யுத்தம் நடக்கிறதா? நீ நினை, சூரபத்மனை வென்ற வேலன் நான். ஆனால் யுத் அந்த யுத்தத்துக்கு முன்னால் நானும் தனியாக நின்ற தருணங்கள் உண்டு. உன் கஷ்டம் தண்டனை அல்ல, அது உன்னை வலிமையானவனாக மாற்றும் தயாரிப்பு காலம். இன்று கதவுகள் மூடப்பட்டிருக்கலாம், ஆனால் நான் உனக்காக புதிய வாசலை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நீ விழுந்தது தோல்வி இல்லை, நீ எழப்போகிற உயரத்துக்கான அடித்தளம். மனசுக்குள் சொல்லிக்கொள், வேலன் என் பக்கம் இருக்கிறான். இந்த ஒரு நம்பிக்கை போதும். நீ அழுத கண்ணீரை நாளை உலகம் உன் வெற்றியாக பார்க்கும். தளராதே, நில், மூச்சை ஆழமாக இழுத்து உன் வேலனை நினை. இந்த இருள் நீடிக்காது, உன் காலம் வருகிறது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும்.